நியூசிலாந்து அணியுடனான தொடரை இழந்த இந்திய அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் ஆஸ்திரேலியாவிடம் தோல்வியடைந்தது. இதனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியால் தகுதி பெற முடியாமல் போனது. இதனால் இந்திய அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா மீதும் மூத்த வீரரான விராட் கோலியின் மீதும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இதனை அடுத்து இந்திய அணி அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு தயாராகி வரும் நிலையில் ரோஹித் சர்மா திடீரென தனது ஓய்வை அறிவித்தார். எனினும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றாலும் ஒருநாள் போட்டிகளில் தாம் தொடர்ந்து விளையாடுவேன் என்றும் ரோஹித் கூறினார். இதனையடுத்து விராட் கோலியும் ஓய்வு பெறும் முடிவில் உள்ளார் என தகவல் வெளியானது. விராட் கோலி இது குறித்து BCCIயிடம் தெரிவித்திருப்பதாகவும் ஆனால் இந்த முடிவை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என BCCI தெரிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் விராட் கோலியை சமாதானப்படுத்த இந்திய கிரிக்கெட்டின் முக்கிய நபர் ஒருவர் அவரிடம் பேச உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. அந்த நபர் சச்சின் டெண்டுல்கர் அல்லது MS Dhoni என சிலர் ஊகித்து வரும் நிலையில் அது யார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் இதுவரை வெளியாகவில்லை. அனைத்து ICC கோப்பைகளையும் வென்ற விராட் கோலி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையை மட்டும் வெல்லவில்லை. கடந்த 2 முறையும் இறுதிப் போட்டி வரை தகுதி பெற்ற இந்திய அணியால் இந்த முறை தகுதி பெற முடியவில்லை. மேலும் விராட் கோலியால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இன்னும் பல சாதனைகளை படைக்க முடியும் என்பதாலும் அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு மூத்த வீரராக அவர் இருக்க வேண்டும் என்பதாலும் BCCI அவரின் மனதை மாற்ற முயற்சித்து வருகிறது. 2011ஆம் ஆண்டில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகமான கோலி 123 போட்டிகளில் விளையாடி 9230 ரன்களை குவித்துள்ளார். அதில் 30 சதங்கள், 31 அரை சதங்களும் அடங்கும். MS தோனிக்கு பிறகு இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனான கோலியின் தலைமையில் இந்திய அணி 68 போட்டிகளில் விளையாடி 40 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.